வெண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான துவையலுங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 7 பச்சை மிளகா, காரம் அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. அதை லைட்டாக வதக்கிட்டு 6 பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரா சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் வரும் இல்லைங்களா, அப்போ வந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அப்புறம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் லெமன் சைஸில் புளி, அப்புறம் அந்த வதக்கி வச்சுருக்கிறதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு பேனில் ஆயில் விட்டு 20 வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்துட்டு அதையும் அப்படியே வந்து மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் துவையல் ரெடிங்க. அப்படியே அந்த துவையலை தாளித்து வச்சுட்டு ஒரு சூடான சாப்பாடில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த துவையலை கொஞ்சம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எனக்கு thanks சொல்லுவீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.